முன்னாடி இருந்த தலைவர்கள் ஒரு லெவல்னா அண்ணாமலை வேறு லெவல். பாஜகவுடைய ஒரு தலைவராக dmk ஃபைல்ஸ் ஒன்று கொண்டு வர்றார். ஆனால் நடைமுறையில் அண்ணாமலை ஏடிஎம்கேவை அட்டாக் பண்ணுறார். dmk விட அதிகமாக admk அட்டாக் பண்ணுறார். மத்திய அரசும் என்ன பண்ணுது, நம்ம வந்து ஒரு புடிமானம் வச்சுக்கணும்னு திமுக கிட்ட நெருங்குறாங்க. அப்போ இது எல்லாம் தோழமை கட்சிகளுக்குள்ளே வருது. இன்னொரு பிரச்சனை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ தான் சீட்டு, ஏடிஎம்கே வந்து கூட்டணி இல்லைன்றது தெளிவாகுது. இப்போ இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துடுச்சு. கூடவே விஜய் திடீர்னு அரசு கட்சி ஆரம்பித்து அவரே சொன்னார் அணுகுண்டுன்னு, கூட்டணி, ஆட்சியில் பங்கு, அதிகார பகிர்வு.
ம். ம். அதிகாரத்தில் பங்கு.
இது அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பு உருவாக்கிடுச்சு.
ft politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சீனியர் journalist muthaleef sir தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
ஓகே சார், இப்போ வந்துட்டு தேர்தல் பக்கமா வந்துட்டு இருக்க நிலையில எல்லாரும் பிரஸ் மீட் கொடுத்துட்டு கூட்டணி பத்திலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதில் இப்போ எல்லாரும் கேட்குற ஒரு விஷயம், admk திரும்ப bjp கூட கூட்டணிக்கு போகுதா அப்படின்றது தான். உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது admk ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் தோக்கிறதுக்கு, அதாவது bjp ஒம்பது இடத்துல கூட்டணி பதினோரு இடத்துல ரெண்டாவது வரத்துக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது. ப்ளஸ்ஸு கூட்டணி கட்சிகள் admk கிட்ட போகிறதுக்கு தயங்கினதுக்கு முக்கிய காரணம் இந்த பிரச்சாரம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே இவங்களுக்குள்ள சண்டை ஆரம்பிச்சிடுச்சு. அண்ணாமலை, நான் அடிக்கடி குறிப்பிடுறது, ஒரு பாஜக தலைவராக இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஒரு லெவல்னால் அண்ணாமலை வேறு லெவல். அப்போ அண்ணாமலை வரும்பொழுது பாஜகவுடைய ஒரு தலைவராக dmk ஃபைல்ஸ் ஒன்று கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த உடனே கொஞ்ச நாள்லேயே பார்த்தா பெருசாக அவர் அதில் ஸ்ட்ராங்காக நிற்கல. சும்மா பேசுவார், டெய்லி ஏதாவது போடுவார், நடைமுறை போடுவார். ஆனால் எங்கே அடிக்கணுமோ அங்கே அடிக்கிறதுல அவருக்கு சுணக்கம் இருந்தது. dmk ஃபைல்ஸ் டூ கொண்டு வர்றாரு. டூ கொண்டு வரப்போ அதை ஒரு பொட்டியில் போட்டு மூடி கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுக்குறாரு.
ம்.
கவர்னர் வாங்கி என்ன பண்ணாருன்னு தெரில, ராஜ்பவனில் எங்கே புதைச்சிட்டாங்களான்னு தெரில. அப்போ ஃபைல்ஸ் டூ ஏன் பொட்டிக்குள்ளே போட்டு மூடுனீங்க, ஏன் அந்த ஃபைல்ஸ் டூ வரல அப்படின்ற கேள்வி வந்து யாரும் பெருசாக வைக்கல ஊடகங்களும் யாரும். அதோடைய அர்த்தம் என்னென்னா, அண்ணாமலை கூட இருந்துக்கிட்டே ஏடிஎம்கேட கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், இருந்துக்கிட்டே ஏடிஎம்கேவை அடிப்போன்ற நிலைப்பாடு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஏடிஎம்கேக்கு ரெண்டு பிரச்சனை.
ம்.
ஒன்று, ஓபிஎஸ்ஸு அதிமுகக்குள்ளே இருந்துக்கிட்டே திமுகவுக்கு ஆதரவாக பாஜகவுக்கு ஆதரவாக ரெட்டை நிலைப்பாடு எடுத்திருந்தார். ரெண்டை ரெட்டை தலைமைன்றப்ப இவர் ஒரு அறிக்கை விடும்போது அவர் அதுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடுவார். அப்போ இந்த குழப்பம் கட்சிக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. இதுக்கு ஒரு சண்டை ஓடிட்டு இருக்கும்போது இன்னொரு சண்டை, அண்ணாமலை நாங்கள் தான் எதிர்கட்சி ஏதாவது ஒன்று கிளப்புறது, ஜெயலலிதா குற்றவாளின்றது, வேறு ஏதாவது ஒன்று, அண்ணாதுரை வந்து அவருக்கும் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லும் பொழுது இதை நோக்கி விவாதங்கள் இப்படி போச்சு. அப்போது dmk க்கு எதிராக எதிர்கட்சி வேலையை admk செய்யாமல் செய்யவும் முடியல.
ம்.
ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் அண்ணாமலை கூட மோதிட்டு இது இப்படியே போகும்பொழுது தான் முறிவு ஏற்படுது. முறிவு ஏற்பட்டாலும் ஒரு பக்கம் admk செயல்பட விடாமல் தடுக்கிற ஏற்பாடு, இன்னொரு பக்கம் முறிவு வரும்பொழுது dmk வும் சரி மற்ற ஊடகங்கள் மற்றதெல்லாம் bjp கூட உறவு வச்சுருக்காங்க அப்படின்ற நிலைப்பாடு. ஆனால் நடைமுறையில் அண்ணாமலை admk வை அட்டாக் பண்ணுறாரு, dmk விட அதிகமாக admk அட்டாக் பண்ணுறாரு.
ம்.
நாங்கள் தான் கட்சி பெரிய கட்சின்றாரு.
ம்.
இந்த பக்கம் bjp தான் பெருசாக வரும் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கிக்கிட்டே, தேர்தலுக்கு முன்னாடி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி உருவாக்கிக்கிட்டு bjp கூட admk கள்ள உறவு வச்சிருக்கு, எப்போ வேணா சேர்ந்துருன்னு முதல்வரே பேசுகிறாரு.
ம்.
இந்த பிரச்சனைக்கு நடுவில் தான் பெரிய அடி கூட்டணி சேர முடியாமல் பெரிய அடி வாங்கினாங்க admk. இது மட்டும்தான் காரணமானா அது நான் காரணம் சொல்ல மாட்டேன். அதிமுக தலைமை இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தன்னை முன்னிறுத்துகிற வேலைகளை பண்ணியிருக்கணும், வேட்பாளர்களை வெயிட்டாக போட்டிருக்கணும், செலவு பண்ணியிருக்கணும், பயங்கர டஃப் கொடுத்துருக்கணும்.
ம்.
இது எதுவுமே அவங்க பண்ணலை. அதனால் அது ஒரு காரணம் தோல்விக்கு. அப்போ இந்த காரணங்கள் எல்லாம் இருக்குல்ல, admk bjp கூட போயிடும், bjp கூட போயிடும்.
ம்.
இதுக்குடைய அடிப்படை என்னென்னா, திமுக கூட இருக்கிற கூட்டணி கட்சிகள் எப்பவுமே கூட்டணி தான் ஜெயிக்குது. திமுக தனியான என்ன ஜெயிச்சுதான் வரலாறு கிடையாது. அப்போ இந்த கூட்டணி கட்சிகள் விலகி போகிறதுக்கு ஒரு ஆப்ஷன் admk. அப்போ admk வந்து bjp கூட போய்டுன்னு சொல்லிட்டா இவங்க போக மாட்டாங்க.
ம்.
பத்தொம்போதில் தான் நடந்தது, இருபத்தொன்னில் தான் நடந்தது, இருபத்தி நாலில் போகிற மாதிரி நிலமை வந்தோன்னா இந்த பிரச்சாரம். அப்போ இதை தடுக்கணுன்றதுக்கு அடிப்படை என்னன்னா பாஜக admk உறவு அப்படின்றது. இது இவரு நான் இல்லைங்க இல்லைங்க இல்லைங்கன்னு சொல்கிறாரு. இருக்குது இருக்குது இருக்குன்னு ஒரு கருத்தை உருவாக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட இல்லைங்கன்றது எப்போ உறுதியாச்சுன்னா, ராஜ்நாத் சிங்கை இவங்க நாணய வெளியீட்டாக அழைக்கும் பொழுது அந்த கருத்து தோழமை கட்சிக்குள்ளேயே கொஞ்சம் மாறுது.
ம்.
என்ன இவங்க இந்தியா கூட்டணியில் இருக்காங்க, இந்தியா கூட்டணி தலைவர்களை கூப்பிட்டு விழா நடத்தாமல் பாஜகவுடைய முக்கிய அமைச்சரை கூப்பிட்டு நடத்துகிறாங்களே, எப்படி இது நியாயமாக இருக்கும் அப்படின்ற கேள்வி தோழமை கட்சிக்குள்ளேயே வருது.
ம்.
அந்த கூட்டத்திலேயே கூட இவங்களெல்லாம் எப்படி நம்புறதுன்னு த தோழமை கட்சி தலைவர் கேட்டதாக ஒரு டாக் இது. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது மத்திய அரசு விழா, எங்கள் விழா கிடையாதுன்றாங்க. ஆனால் அது இல்லைன்றது மறுநாளே முருகன் பேட்டியில் வெளிப்படுது. இது ஒரு பார்ட்டுனா, இன்னொரு பார்ட்டு இவங்க பாஜக கூட நெருங்குற வேலைகள். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளெல்லாம் கவர்னரை எதிர்த்து கவர்னரை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு போராட்டம். சுதந்திர தின விழாவில் அவர் வைக்கிற தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் எல்லாம் அறிவிக்கிறாங்க திமுக முதற்கொண்டு. திடீர்னு பார்த்தா திமுகவுடைய தலைவர், பொதுச் செயலாளர், இளைஞரணி பொதுச் செயலாளர், மற்ற தலைவர்கள், அதான் இவர்கள் எல்லாருமே முதல்வர், அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் போய் கலந்துக்கிறாங்க. கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கலந்துக்கல, அரசு கலந்துக்குது அப்படின்றாங்க. திமுக எதிர்க்குது, அரசு கலந்து. அப்போ என்னன்னா இது எல்லாமே இவங்க பாஜகவோட நெருங்குறாங்க. பாஜகவோட நெருங்குறாங்கன்றத விட மத்திய அரசோட நெருங்குறாங்கன்றது தெரியுது. ஏன் நெருங்குறாங்க? மத்திய அரசுக்கு பெரும்பான்மை இல்லை. ஏன் இல்லை? அப்போ யார் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறா? நிதிஷ் கட்கரி, நிதிஷ் இவர் நிதிஷ்குமார் அண்டு சந்திரபாபு நாயுடு. இவங்க ரெண்டு பேரும் யார்? எப்போ வேணாலும் பிடிச்சி இழுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி சாணக்கியர்கள் ரெண்டு பேருமே. நிதிஷ்குமார் கட்சி மாறின வரலாறு எடுத்தால் அது பெரிய வரலாறு அது. அப்போது இவங்க எப்போ காலை பிடிச்சி இழுத்தாலும் நமக்கு ஒரு சப்போர்ட் வேணுன்றதுக்கு தான் மத்திய அரசும் என்ன பண்ணுது, நம்ம வந்து ஒரு புடிமானம் வச்சுக்கணும்னு திமுக கிட்ட நெருங்குறாங்க. அதோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து பல வழக்குகள் பல விஷயங்கள் வந்து அப்படியே நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ இது எல்லாம் தோழமை கட்சிகளுக்குள்ளே வருது. இன்னொரு பிரச்சனை என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவ்வளோ தான் சீட்டு அப்படின்னு.
ம்.
இப்போ திருமாவளவனுக்கு என்ன பிரச்சனை? பொது தொகுதி கேட்குறீங்களா, தரமாட்டோம், ரெண்டு தான் அப்படின்னு.
ம்.
அப்போ இந்த பிரச்சனை எல்லாம் ஏன் இவங்க வெளியே போகாமல் இருந்தாங்க? அதிமுக bjp கூட போயிடும் அப்படின்ற பிரச்சாரத்தில் சரி போயிட்டோம், திடீர்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, திடீர்னு அவங்க bjp கூட போயிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது? அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதை, அதுக்கு இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு. இப்போ அந்த நிலைமைலாம் மாறி இருக்கு. நான் சொன்ன இந்த பிரச்சனைனால மாறி இருக்கு. அண்ணாமலை அண்டு bjp ரொம்ப கடுமையாக admk கடுமையான மோதலில் இருக்காங்கன்னு வெளியில் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டப்போ இவங்க போகலன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க அவர் வந்துட்டு இல்ல கூட்டணியில இல்ல அப்படின்ற மாதிரி தெளிவா சொன்னார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ நடந்த பிரஸ் மீட்ல அவர் பேசும்போது இந்த மாதிரி bjp கூட கூட்டணி அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டப்போ அவர் ஆமான்னு சொல்லாம இல்ல இல்ல அப்படின்னு சொல்லாம ரொம்ப மழுப்பி ஆன்சர் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ அதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
அதை தான் வர்றேன் நான். நீங்களும் அந்த இதுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்க, அதுக்கு தான் நான் வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா இதுக்கு ஒரு ஏன் இந்த விஷயங்கள் பெரிதாக ஆகுறதுக்காக தான் நான் கொஞ்சம் இந்த பின்கதைக்கு போனேன். இப்போ admk வந்து கூட்டணி இல்லைன்றது தெளிவாகுது. இப்போ இவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்துடுச்சு. கூடவே விஜய் திடீர்னு அரசு கட்சி ஆரம்பித்து அவரே சொன்னார் அணுகுண்டுன்னு, கூட்டணி ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வு.
ம். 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 அதிகாரத்தில் பங்கு.
இது அந்த கூட்டணிக்குள்ளே ஒரு பெரிய சலசலப்பு உருவாக்கிடுச்சு. இப்போ இவர் அந்த முயற்சியில் இறங்கியிருக்காரு.
ம்.
அடுத்த தேர்தலில் இந்த கூட்டணி இப்படி வந்துச்சுன்னா நம்ம ஜெயிப்போன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு அனலைஸ் பார்த்தீங்கன்னா, யார் கூட்டணி இந்த இந்த தோழமை கட்சிகள் எங்கே ஷிஃப்ட் ஆகுறாங்களோ அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவங்க இருபத்தி ஆறு பர்சன்ட்டு, அவர் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு, மீதி வந்து கூட்டணி கட்சிகள் பலம்.
ம்.
அது அப்படியே அங்கே ஷிஃப்ட் ஆச்சுன்னா தராசு தட்டு அப்படி கீழே இறங்கிடும்.
ம்.
அப்போ இதை போக விடாமல் பண்ணுறதுக்கு பண்ணணும். அவரும் அந்த முயற்சியில் இறங்குறாரு, இவங்களை இழுக்கிறதுக்கான முயற்சியில். அப்போ இதை தடுக்கணும்.
ம்.
அப்போ மீண்டும் இந்த கேள்வியை நம்ம ரிப்போர்ட்டர்களும் திருப்பி திருப்பி இது எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட இன்றைக்கி செய்தி ஊடகங்கள் பல இது பார்த்திங்கன்னா ஒரு வகையான ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் பொதுவான கேள்வி கேட்பாங்க, சிலர் செட்டப் கேள்வி கேட்பாங்க. திருப்பி திருப்பி அவர்கிட்ட போய் அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை சேர்ப்பீர்களா அப்படின்ற கேள்வி.
ம்.
அவர் கடுப்பாகி, ஏங்க பிரிஞ்சு போலங்க, அவங்களால நான் கட்சியை விட்டு நீக்கணும், கட்சி விரோத நடவடிக்கைகள் ஈடுபட்டதுனால நீக்கணும், நீக்கப்பட்டவர்னு சொல்லுங்கன்னு அவர் சொல்கிறார்.
ம்.
அப்போ இந்த கேள்விகளையும் திருப்பி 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 அதே மாதிரி தான் நீங்கள் பாஜகவுடன் சேருவீங்களான்ற கேள்வியும் திரும்ப திரும்ப வைக்கப்படுது. இதில் அவர் என்ன சொல்கிறாரு, நான் பாஜக கூட நீங்கள் தான் கேட்டீங்க, என்ன கேட்டீங்க, போகிறேன்னு சொல்ல போகலன்னு சொல்ல.
சொல்ல மலுப்பு மலுப்புன மாதிரி ஆன்சர் பண்ணியிருக்காங்க.
அப்போ மழுப்பறதுக்கு ரெண்டு ஆக்ஷன் ரெண்டு சைடு இருக்குல்ல, ஆனால் எல்லாரும் எந்த சைடு எடுத்துக்கிட்டாங்க?
ம்.
பாஜக கூடன் கூட்டணி அப்படின்னு.
போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன் எடுக்கிறாங்க? இதை யார் இதை ப்ரொபகண்டா பண்ணுறது, யார் இந்த விஷயத்தை பெருசாகிறது? நீங்கள் விவாதிக்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் நேற்று மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூடிய விவாதங்கள்லாம் பாருங்கள், மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியா, இது எல்லாமே ஒரு வகையான பெய்டு ஒரு கருத்தை மக்கள்கிட்ட உருவாக்குறது. அவங்க இல்லை இல்லைன்னு சொல்கிறப்போ இல்லை இருக்குது இல்லை இருக்குன்னு கொண்டு போகிறது எந்த உடைய அர்த்தம்? அப்போது என் கேள்வி எல்லாரையும் இப்போ உங்களை கூட கேட்க வைக்கிறாங்க.
ம்.
இந்த வகையான பிரச்சாரங்கள் தான் இது. சரி, ஜெயக்குமார் சொன்னதை ஏன் யாருமே கருத்தில் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஜெயக்குமார் சொல்கிறாருல்ல, நாங்கள் கூட்டணியே இல்லைங்க அவங்க கூட அப்படின்றாரு.
ம்.
எடப்பாடி என்ன சொல்கிறாரு, ஒத்த கொள்கை உடைய கட்சிகள் வந்தால் அதை வந்து நாங்கள் வந்து கூட்டணி, எங்கள் கூட்டணிக்கு நாங்கள் பரிசீலிப்போம், இன்னும் காலம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து எடுத்துக்காம அவர் அதுக்கு பதிலே சொல்ல அப்படின்னு. அப்போ இவ்வளோ நாளாக அவர் பதில் சொன்னார், அதை யார் கணக்கில் எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தா அதை பற்றி பேசலை. அப்போ கூட்டணியுடைய மாற்றங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் நினைக்கிற மாதிரி நடக்காது. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்குது. இது நான் பல இதில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதில் ஏதோ ஒரு ஆப்ஷன் நடந்தே தீரும். அதில் ஒரு ஆப்ஷன் நீங்கள் முன்ன மாதிரி ஏடிஎம்கே இது dmk கூட்டணிக்குள்ளே இவ்வளோ தான் சீட்டு, இருபத்தஞ்சி சீட்டு தான் டுவெண்ட்டி ஒனில் கொடுத்தாங்கல்ல, காங்கிரஸுக்கு இருபத்தொன்று இருபத்தஞ்சி தான், மற்ற கட்சிகளுக்கு ஆறு.
ம். ம்.
அது நடக்காது. அது திமுகவுக்கும் தெரியும், தோழமை கட்சிகளுக்கும் தெரியும். வெளியே போனால் ஐம்பது சீட்டு கொடுக்க ஏடிஎம்கே ரெடியாக இருக்குது காங்கிரஸுக்கு, டபுள். இன்னும் நெருக்குன்னா அறுபது கூட வாங்கலாம். ஏங்க நாங்கள் எப்போ அறுபது வாங்கியிருந்தோம், சரி ஏதோ அவர் வரணும்னு வந்தோம், இப்போ அறுபது கொடுத்தா வர்றேங்க அப்படின்னா ஓகேன்றுவாங்க.
ம்.
விஜய்கிட்ட போனால் வாங்க ஆட்சியிலையும் பங்கு தரேன், அறுபது ரைட்டு வச்சுக்கோங்க, என் தலைமை, நீங்கள் எல்லாம் வாங்க, ஆளுக்கு பதினஞ்சு இருபது சீட்டு நிற்போம், ஜெயிச்சோன்னா என் தலைமையில் நீங்கள் எல்லாம் அமைச்சராக இருக்கலாம், துணை முதல்வராக காங்கிரஸில் ஒருத்தர், விசிகாவில் ஒருத்தர் இருக்கலாம். அப்போ அந்த ஆப்ஷன் நல்லா இருக்குல்ல. இதுக்கு போகாமல் இருக்க தான் கூட்டணி கட்சிகளை வச்சுக்கிட்டு நீங்கள் திட்டுங்கன்றது. இவங்க நேரடியாக திட்ட மாட்டாங்களாம், இவங்க வந்து அப்படி எங்கேயோ பார்த்துட்டு இப்படி இருப்பாங்க. யாராரோ எவரோ எங்கேயோ ஒரு படத்தில் விஜய் மன்னிப்பு கேட்பாரு, நான் செய்ததுக்கு அப்படின்னு எங்கேயோ பார்த்துட்டு, அந்த மாதிரி யாரோ எவரோ வரவங்களாம் எங்களை திட்டுறாங்க, எங்களை அழிக்கணும்னு பார்க்குற அப்படின்றது கூட்டணி கட்சி விட்டு திட்டுங்க பாடுறது. அதில் அதிகமாக நெருக்கடி கொடுக்கப்பட்டது திருமாவளவனுக்கு.
ஏன்னா அது கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட அறம் காலி ஆகிடணும். ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே ஸ்போக்ஸ் பர்சனாக மாறி போயிருக்காங்க.
ம்.
அதனால் அவரும் பார்க்குறாரு, சரி வேறு வழி இல்லை, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது, இப்போ போயிட்டு நம்ம ஏதாவது தம்பி கரெக்டாக தானே சொல்லியிருக்காரு, எங்களுடைய கோரிக்கை சொல்லியிருக்காருன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் அழுக்கு நெருக்கமாகும்.
ம்.
அதனால் கொஞ்சம் அப்படி அவரு கொஞ்சம் நிதானமாக பட்டும் படாமல் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் அப்படி போயிட்டு ஒருத்தர் ஒரு புத்தக வெளியீட்டுலால் ஒருத்தர் கலந்துக்கிறாரு, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கட்டுமே, நீங்கள் கலந்து ஏன் அவ்வளோ பயப்படுறீங்க? புரியுதா? அதிமுகவை அவருடைய மது ஒழிப்பு மாநாட்டு கூப்பிட்டவர் வரலாம்னு ஓப்பனா அவர் தான் ஆரம்பிச்சு விட்டார்.
ம்.
அப்படிப்பட்ட தைரியசாலி நேற்று ஆரம்பித்த அவர் பாணியில் சொல்லணும்னா ப்ரூவ் பண்ணாத ஒரு தலைவர் புத்தக வெளியீட்டில் வரணும்னா நான் யோசிக்கிறேன், நான் சொல்கிறேன், அப்படி இப்படி நைட் ரெண்டு மணிக்கு ஒரு அறிக்கை, மறுநாள் கேட்டால் இன்னும் ஒரு மாதம் இருக்குதுங்க அப்படின்னு. அப்போ போகிறாரா இல்லையான்னு கேட்டால் நேரடியாக பதில் இல்லை. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க கூட்டணி கட்சிகள் கொடுக்குற நெருக்கடி. கூட்டணி கட்சிகளுக்கும் கொஞ்சம் பார்ப்போம், இன்னும் ஒரு வருஷம் இருக்குது, admk என்ன நிலைப்பாடு இருக்குது பார்ப்போம் அப்படின்னு. இந்த நேரத்தில் தான் கூட்டணி கட்சி ஒரு வேளை admk போகலாம் அப்படின்னு நினைக்கிற டைமில் இல்லை இல்லை அங்கே பாருங்கள் எடப்பாடி bjp கூட்டணி சொல்லிட்டாருன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க?
ஸ்டக் ஆயிடும்.
அச்சோ, அதனால் திடீர்னு மறுபடியும் முருங்கை மரம் ஏறுதா, நம்ம இங்கேயே இருந்துருவோம், கிடைக்கிறத வாங்கிக்கணும்.
ம். ம்.
இதுக்குத்தான் இந்த விஷயங்கள் ப்ரொபகண்டா பண்ணப்படுகிறது.
Okay sir. இன்னொரு பக்கம் கே பி முனுசாமி அவர்கள் வந்துட்டு கூட்டணி பத்திலாம் சொல்ல முடியாது, அதெல்லாம் ரொம்ப ரகசியம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் கூட்டணி பத்தி வெளியே சொல்றதுல என்ன admk க்கு வெளிப்படையா சொல்லலாமே?
இதோ இப்போ இப்போ சொன்னேனே, திருமாவளவனோட பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, ஒருவேளை சொன்னா அதனால ஏதாவது ப்ராப்ளம் வரும்.
அம்மா என்ன பிரச்சனைங்க? ஏங்க இப்போ நீங்கள் இருக்கீங்க, இந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, உங்கள் வேலைக்கு எவ்வளோ வைக்கிறது சொல்ல சும்மா நான் கேட்குறேன். உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா சேல்ரி, நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு ஐம்பது ரூபா சேல்ரி தரேன் வாங்கன்னு நான் கூப்பிட்றேன். இது இது அவர் மூலிமா கேமராமேன் மூலிமா உங்கள் தலைமைக்கு போயிடுது, உங்கள் ஹெச்ஆருக்காக இருக்கும். இன்னொரு கம்பெனியில் உங்களுக்கு ஒரு ஆஃபர் வருது, அது ஒரு நீண்ட கால கம்பெனி, நான் வந்து புதுசாக ஆரம்பித்த கம்பெனி, நீங்கள் வாங்க உங்களுக்கு எல்லா இது பண்ண, அது நீண்ட கால கம்பெனி. அந்த கம்பெனி இல்லைங்க ஒன்றும் இல்லைன்றாங்க. திடீர்னு அந்த கம்பெனி வந்து உங்களை வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா சம்பளத்துக்கு கூப்பிட்றாங்க. இந்த டைமில் உங்களுடைய மனநிலை, ஏன் இங்கே போகலாமே, புது கம்பெனி போகலாமா வேணாவா, அந்த கம்பெனினா லா லாங் ரன்னிங் கம்பெனி அங்கே போகலாம், சம்பளமும் நல்ல சம்பளம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது நான் என்ன பண்ணுவேன், இப்போ உங்கள் கம்பெனி என்ன பண்ணும், அந்த தகவல் கிடச்சா ஏங்க போகிறீங்க, என்ன பிரச்சனை, இல்லைங்க முப்பத்தஞ்சு ரூபா சேல்ரி இது மாதிரி இது, அப்படியா சரி நான் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுக்குறேன் இருங்க. அங்கே எவ்வளோ சொன்னாங்க? அங்கே ஐம்பது ரூபா சொன்னாங்க. நான் உங்களுக்கு பண்ணி தரேங்க, இப்போதைக்கு இவ்வளோ வாங்கிக்கங்க இருங்க அப்படின்னு இருக்க வைக்க பார்ப்பாங்க. இதே இதை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா கட்சிகள் கூட்டணி இது. அவர் என்ன பண்ணுறாரு, இங்கே இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சி சீட்னா இருபத்தஞ்சாயிரரூவா. அவர் நான் பழையபடி உங்களுக்கு அறுபதாயிரரூவா தரேங்கன்றாரு. விஜய் என்ன சொல்கிறாரு, ஏங்க ஐம்பதாயிரரூவா கொடுக்குறேங்க, அது இல்லாமல் ஷேர் கொடுக்குறேன் உங்களுக்கு, நம்ம கம்பெனி ரன் ஆச்சுன்னா அதில் வர்றதுல ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறேன்றாரு.
ம். பாதிக்கு பாதி. ம்.
அப்போ போயிடலாமே, நல்லா இருக்கே அப்படின்னு. அப்போ இது நீங்கள் போகிற மைண்டில் இருக்கிறீங்கன்னா அதை காங்கிரஸை தக்க வைக்கணும், விடுதலை சிறுத்தைகள் தக்க வைக்கணும்.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெருக்கடி. என்ன கேட்டால் திருமாவளவனுக்கு நாங்கள் ஓப்பனாக சொல்கிறது என்னென்னா, அவருக்கு வேறு மாதிரி நெருக்கடி வருதோ அப்படின்னு சந்தேகம் வருது. ஏன்னா அவரை தவிர, ஆதவ அர்ஜுனை தவிர ஒரு பெரிய டீமே திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்குது. அவங்க திருமாவும் கேட்குறதில்ல, யாரையும் கேட்குறதில்ல, அவங்களே டிக்ளேர் பண்ணுறாங்க. ஆதவ அர்ஜுன் அப்படி பேசுகிறாரா, அது அவர் கருத்துங்கன்னு இவங்களே சொல்கிறாங்க.
ம்.
ஆதவ அர்ஜுன் திமுக கூட போனது கருத்து வருதா, அப்படிலாம் நாங்கள் நாங்கள் திமுக கூட்டணி தாங்க, அதிமுக கூடலாம் போக மாட்டாங்க அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறாங்க. அப்போ இந்த டீம் வந்து ஏதோ ஒரு வகையில் இவரை இது பண்ண இல்லாட்டி இந்த கட்சியை உடைக்கிற வேலை தான் நடந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கும்ல அவருக்கு.
ம்.
அதோடைய வெளிப்பாடு தான் அவர் கொஞ்சம் நிதானமான நிலைப்பாடு எடுக்கிறார். காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் இந்தியா கூட்டணியில் இருக்கோம், நாங்கள் ராகுல்கிட்ட பேசிக்கிறோம், நாங்கள் அவர்கிட்ட பேசிக்கிறோன்னு ஒரு தைரியத்தில் இருப்பாங்க. ஆனால் அங்கே ராகுலும் கார்கேவும் இவங்க டெல்லியில் பண்ணுற அரசியலை பார்த்துட்டு தானே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாம் சேர்ந்தா இவங்க வந்து கூட்டணியை வந்து தக்க வைக்கிறதுக்கான வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் வேறு இருக்குல்ல, இவங்களும் என்ன பண்ணுவாங்க, அப்படியே இருக்கிற மாதிரி தான் காமிப்பாங்க.
ம்.
நீங்கள் எப்போ கரெக்டான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கணுன்னா அடுத்த வருஷம் ஜூனுக்கு மேலே ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிப்பாங்க.
மாறுறது, பேசுறது. ம்.
அப்போ உங்களுக்கு தெரியும் ஒவ்வொன்றும்.